அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரோஸ்டேட் சுரப்பியினுடைய வீக்கத்தை சரி செய்வதற்கு இயற்கையான வழிமுறைகள் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக பெண்களுக்கு எப்படி கர்ப்பப்பை இருக்கிறதோ அதே போல் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு சுரப்பி அப்படின்னா அது புரோஸ்டேட் சுரப்பி அப்படின்னு சொல்லலாம். இந்த புரோஸ்டேட் சுரப்பி என்பது பாருங்கள், சிறுநீர் பை இருக்குது இல்லையா, சிறுநீர் பை அந்த குழாய் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி, கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிளாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பாதிப்பு நிகழ்ந்துருச்சு அப்படின்னா புரோஸ்டேட் கிளாண்டு வந்து வீக்கம் அடைதல், பெருசாகுது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இது ஒரு ஹார்மோன் இஷ்யூனால கூட வரலாம், உடம்பில் கழிவுகள் அதிகம் தேங்குவதனால் வரலாம், மன உளைச்சல் கூட இதனுடைய பாதிப்புக்கு அதிக காரணம், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இது மாதிரி உணவு முறைகள் மாறுதல்னால வரக்கூடியது. தொடர்ந்து ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாண்டை வந்து அழுத்தம் தரக்கூடிய அளவுக்கான அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வேலை, சொல்லப்போனால் ஒரு சீட் ஒர்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா குஷன் வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் வந்து புரோஸ்டேட் கிளாண்ட் வந்து என்லார்ஜ் ஆகலாம். இப்போது இந்த சுரப்பி வீக்கம் அடைந்திருக்கிறது அப்படின்னா இதனால் வந்து என்ன தொந்தரவுக்கெல்லாம் வரும்னு கேட்டிங்கன்னா, சிறுநீர் கழிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடைஞ்சலை கொடுக்கும். சிறுநீர் வர மாதிரி இருக்கும், வராது. சிறுநீர் போகும்போதே வந்து ரொம்ப கடுமையாக ஒரு வலியை கூட உண்டாக்கும். சிறுநீர் கழித்து விட்டால் தான் நல்லதுன்னு இருக்கும், ஆனால் முழுமையாக வெளியேற்ற முடியாத ஒரு சூழல். சிறுநீர் பாதை இருக்குது இல்லைங்களா, அதை அடைத்துக்கொள்ளும். இந்த சிறுநீர் ப பாதையை வந்து இந்த கிளாண்டு விரிவடைவதனால் அதை போய் அடைச்சிக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு சுலபமான ஒரு சிறுநீர் கழித்தலாக அது இருக்காது. இப்படியான ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரோஸ்டேட் சுரப்பியை வந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையான வழிமுறைகள் ஒரு மூன்று இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. மூன்றில் நீங்கள் எதை செய்தாலும் சரியே இந்த புரோஸ்டேட் சுரப்பியினுடைய வீக்கத்தை நாம் கட்டுக்குள் கொண்டு வந்து விட முடியும், இயல்பு நிலைக்கு அவங்க வந்துடலாம். முதலாவது சிறு நெருஞ்சில் அல்லது பெருநெருஞ்சில், இதில் ஏதாவது ஒன்றை பொடியாக வாங்கி கொள்ளுங்கள். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இந்த சிறுநெருஞ்சில் பொடி அல்லது பெருநெருஞ்சில் பொடி, ரெண்டில் எது இருந்தாலும் சரிதான். இதைய தண்ணியில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுங்க, ஒரு இரநூறு எம்எல் வார்ம் வாட்டரில் போட்டு காய்ச்சிட்டிங்க அப்படின்னா காலை வெறும் வயிற்றில் வந்து இதை குடிக்கணும். காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றில் சிப் சிப்பாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, மெதுவாக சுவைத்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருப்பீங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், படிப்படியாக குறைந்து கொண்டு வருவதை நீங்கள் இதை பார்க்கலாம். அதற்கப்புறம் தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இதுவும் வந்து இந்த என்லார்ஜ்மெண்ட்டை வந்து குறைக்கக்கூடியது. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியாக கிடைக்கும். தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி, இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இதை வாங்கிட்டிங்கன்னா கலர்ச்சிக்காய் பொடி இருக்குது இல்லைங்களா, கலர்ச்சிக்காய் பொடி அதுவும் தருவாங்க, க வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு பாருங்கள், அதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுத்திங்கன்னா கலர்ச்சிக்காய் பொடி வந்து ஒரு சும்மா ஒரு கால் டீஸ்பூன், அதை அரை டீஸ்பூன்னா இது ஒரு கால் டீஸ்பூன், அந்த ரேஷியோவில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து காலை காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். பாருங்கள், இது காலையில் டீ காஃபிலாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நினச்சிக்கிட்டு காலையில் இது ஒரு மருந்தாக நினைத்து இதை நீங்கள் சாப்பிட்ருங்க. இயற்கையான மருந்து இது. இதை சாப்பிட்டீங்கனாலும் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டினுடைய வீக்கத்தை நம்ம கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். சரி, மூன்றாவதாக இன்னொரு வழி என்னென்னு கேட்டிங்கன்னா கொத்தமல்லி, இந்த தனியா இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இஞ்சி, ஓமம். இஞ்சியில் வந்து சிறிதளவு சிறு துண்டு மேல் தோல் நீக்கிய இஞ்சி, அதே போல் ஓமம், இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொடியாக செய்த ஓமம் அரை டீஸ்பூன். அதற்கப்புறம் நம்ம கொத்தமல்லின்னு சொல்லக்கூடிய தனியா இது ஒரு ஆஃப் டீஸ்பூன். இதெல்லாம் வந்து பாருங்கள், மூன்று டம்ளராக வந்து நீங்கள் தண்ணீர், மூன்று டம்ளர் தண்ணீருக்கு இது சுண்டை காய்ச்சிருங்க. காய்ச்சிட்டிங்கன்னா மூன்று டம்ளர் ஊற்றி வச்சிங்கன்னா இது பாதியாக வரும்போது ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வரணும். சுண்டை காய்ச்சிட்டு இதையும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. இதை செய்துட்டு வந்தீங்கன்னா இப்போ மேற்சொன்ன ப்ராஸ்டேட் சுரப்பியோடைய வீக்கம் இருக்குது இல்லைங்களா, இது படிப்படியாக குறைந்து கொண்டு வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு நாட்கள் காலையில் காலையில் நீங்கள் அருந்திட்டு வாங்க. இந்த மேற்சொன்ன மூன்று வழிமுறைகளில் நீங்கள் எந்த ஒன்றை கடைபிடித்தாலும் சரியாங்க. இன்றைக்கு ஐம்பது வயதை கடந்தவர்கள், இப்போ சொல்லப்போனால் நாற்பது வயதுக்கு மேலாக கூட நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்கிறது. இதை வந்து எப்படி வந்து இயற்கையான வழியில் அணுகலாம் அப்படிங்கிறது கூட தெரியாமல் சிரமப்படுறவங்களும் நிறைய இருக்கிறாங்க இல்லையா. அவர்களுக்கு இந்த பதிவு உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதனால் இதை மூன்று வழிமுறைகள் சொன்னதில் நீங்கள் எந்த ஒன்றை கடைபிடித்தாலும் சரியே, உங்களுடைய ப்ராஸ்டேட் சுரப்பியினுடைய வீக்கம் சுருங்கி இயல்பு நிலைக்கு வந்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.